அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது RK real estate and consulting Dindigul. இப்போ நம்ம பார்க்குற வீடியோ வந்து திண்டுக்கல் டு பழனி தேசிய நெடுஞ்சாலையில் ஆன் ரோட் சைட்டு லேஅவுட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மனையை பொறுத்தளவு வடக்கு கிழக்கு கார்னர் ஃப்ளாட் எல்லாமே இருக்குது. கமர்ஷியல் ஃப்ளாட் இருக்குது. இதோட விலை வந்து 1290லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது மாட்டம் உங்கள் ஃப்ளாட் விற்கணுன்னாலும் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.